ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, நீண்ட நேரமாக உன்னுடன் பேசுவதற்காக உன் சாயப்பா நான் கால் கடுக்க காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. என்னை உன் தந்தையாக நினைத்தால் இதை முழுமையாக கேள். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன்னுடைய பாதையில் நீ உறுதியாய் செல் தங்கமே. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கை என் மீது வைக்கின்ற நம்பிக்கைக்கு சமமாகும். நீ என் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு என் பிள்ளையான உன்னை நான் எப்பொழுதும் நம்புவேன் தங்கமே. ஏனெனில் உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தங்கமே. ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை முதலில் கவனித்து பார். ஏனெனில் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய முக்கிய கடமை. அதனால் கஷ்டம் வரும் பொழுது துவண்டு விடாதே செல்லமே. சோதனை காலம் வரும்போது கலங்காதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். கஷ்டம் வந்தால் அதை எதிர்கொள். பாரத்தை என் மீது சுமத்து, நான் பார்த்து கொள்கின்றேன். சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு நிச்சயம் தருவேன். உனக்கு பின்னிருப்பது நான். உன்னை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. அதை மட்டும் நீ நம்பினாலே போதும். ஓம் சாய்ராம் என்று வணங்கி பதிவிட்டு ஆனந்தமாக இரு. தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் நான் உனக்காக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் எப்பொழுதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன்னுடைய வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கு அது பெரும் பேரிழப்பு தங்கமே. உதாசீனத்தால் என்றுமே என் குழந்தையான நீ மனம் உடையக்கூடாது.
பொறுத்தது பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறு, உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னுடன் நிச்சயம் நான் இருக்கின்றேன். நான் உனக்கு தருவது தாமதமானது என்றால் உனக்கு தரமாக கொடுக்க போகின்றேன் என்று அர்த்தம். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம்.